இப்போ துளாராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது காலகட்டங்களில் வயதை அனுசரித்து லக்ஸரியஸ் திங்ஸ் அனைத்தையுமே அவர்கள் நன்றாக அனுபவிப்பார்கள். அது நல்ல உணவு உடையாக இருக்கலாம், இல்லை லக்ஸரியான ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போவது, வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம். துளாராசி ஆண்களுக்கு நம்ம தனியாக எடுத்து பார்த்தோம்னா, திருமணம் ஆகாத ஆண்களை எடுத்தோம்னா நிறைய புது தொடர்புகள், புது கான்டாக்ட் இவர்களுக்கு ஏற்படும். இந்த சுக்கிரன் ராகுவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது 5ஆம் இடத்தில் ராகு இருப்பதனால் இவர்களுக்கு மதி மயங்கிறது அப்படின்னு மட்டும் சொல்லாமல் இவர்களுக்கு கிறுக்கு பிடிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு என்ன ஆகும்னா இவர்கள் மனதை தூண்டிவிடும் இந்த ராகு. எந்நேரமும் அந்த பெண் தொடர்பு, எந்நேரமும் அவங்களுக்கு ஏதாவது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறது, சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடுறது, இந்த மாதிரி 24/7 அவர்களையே யோசித்து கொண்டிருப்பார்கள். இது சில நேரத்தில் திருமணம் ஆன ஆண்களுக்கும் பொருந்தும்.